First third round match யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல Bumrah CC versus Sahara CC.
தம்பி இறுதியான
இவங்க ரெண்டு பேத்துக்கான டாஸ் செஷனில் வந்து பும்ரா சிசி டாஸ் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. பும்ரா சிசிக்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து அன்பு இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து முத்து.
ஒரு நிமிடமா
ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக தினேஷ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கான ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா 4 ஓவர், ஃபர்ஸ்ட் 4 ஃபீல்டர் இன்சைட் the circle இருக்கணும், 4 பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். இதில் பும்ரா சிசி வந்து திண்டுக்கல் டீம், சகாரா சிசி வந்து திருப்பூர் டீம்.
வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கமிட்டி கிட்ட வாங்க. ஓடிசிசி டீமோட கேப்டனே இங்க வாங்க, டாஸ் போட்டுருவோம்.
திருப்பூர் வர்சஸ் திண்டுக்கல்னு சொல்லலாம்.
சீக்கிரம் வாங்கப்பா. ராய்
பால் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே பீட்டன், நல்லா ஃபேஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு பவுலர்.
டாட் பால்.
செகண்ட் குட் பால், நல்ல ஃபேஸ். பேட்ஸ்மேன் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போனாரு, ஆனால் நல்லா பவுன்சி டெலிவரி போட்டு back to back dots.
அருமையான அருமையான fast,
Ball number 3, ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் குட் ஷாட், ப்ராப்பராக கனெக்ட் பண்ணாரு.
அருமையான
ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட். இங்கே அங்கே ஃபீல்டர் வந்திருக்காங்க, ரெண்டு பேர் சேஸ் பண்ண ஒருத்தர் பிடிச்சிருக்காரு.
நல்ல
இங்கே மூணாவது ரனுக்காக அழுத்துறாங்க விக்கெட்ல. கண்டிப்பாக த்ரோ அங்கே வர்றது ரிஸ்க், ஏன்னா விண்டு ஆப்போசிட்ல இருக்கு. அதனால 3 ரன்ஸ் இங்கே கம்ஃபர்டபுளாக எடுத்திருக்காங்க. Good running.
அருமையான
Ball number 5, good ball, செம்ம லென்த்து, நல்ல லைன், நல்ல ஃபேஸ் இருக்கு, அதனால பீட் நைட் இருக்காங்க பேட்ஸ்மேன்ஸ்.
எண்ணிக்கை 4, விக்கெட் இழப்பிற்கு ஓடிசி கேப்டன் நீங்க கவனிக்கிட்ட வாங்க, டாஸ் போடணும்.
லாஸ்ட் பாலிங் ஒரு சிங்கிள் டோ எண்ட்ல பட்டு முதல் ஓவர் முடிவுல Bumrah CC Dindigul 4 for no loss.
அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
Second over போறதுக்கு சரண், குட் ஷாட், ஸ்லாட்டில் போட்ட பந்து 6, முதல் 6, நல்லா ஃபிளாட்டா ஓவர் லாங் ஆஃப் தலைக்கு மேல தூக்கி அடிச்சிருக்காரு Muthu.
DC captain கொஞ்சம் வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து டாஸ் போட்டு விட்டுறலாம். அருமையான ஆறு, அருமையான ஆறு. அருமையாக தூக்கி எறியப்பட்ட பந்து ஆறை பதிவு செய்தது.
Well played. Ball number 2, again ஒரு பெரிய ஷாட்.
மீண்டும் ஒரு அருமையான ஷாட் வானத்தை நோக்கி சென்று வானத்தில் நின்று கொண்டு தரையில் விழுந்தது.
இந்த முறை பார்க்கலாம். ஃபீல்டர் அண்டர் the பால் இருந்தாரு, ஆனா மிஸ் பண்ணிருக்காரு.
கேட்ச் தவறியது.
லாஸ்ட் பால் 6 அடிச்ச பேட்ஸ்மேனுக்கு இப்ப கேட்ச் கொடுத்து அந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த முறை ரன் அவுட்னு நினைக்கிறேன். மூணாவது ரன் ஓட பார்த்தாங்க, 2 ரன்னோட நிறுத்தி இருக்கலாம்.
ஆனாலும் ரன் ரன் அவுட்.
மூணாவது ரனுக்கு ஓட பார்த்துட்டு இங்க விக்கெட்டையும் மிஸ் பண்ணிருக்காங்க. இங்க நான் ஸ்ட்ரைக்கர் அந்த பேட்ஸ்மேன் அன்பு மூணாவது ரன் நம்பர் அவரோட விக்கெட்டை ஸ்ட்ரைக்கிங் ஹேண்ட்ல இழக்கிறாரு.
1 ரன்னா 2 ரன்ஸா? 2 ரன்ஸ். கையை காமிங்க. 2 ரன். 2 பிளஸ் விக்கெட்.
இந்த பால்ல 2 run plus 1 wicket add ஆகும்.
கேப்டன்
அப்புறம் விக்கெட் லாஸுக்கு நியூ பேட்ஸ்மேன் கோபி ஸ்ட்ரைட்டா ஃபீல்டர் கையிலே கட்டார்.
Arjun bro.
Next one extra bounce,
Wide அகல பந்து. நான்கை பெற்று தருமா பெற்று தந்து 4 ஒயிட் பிளஸ் 4.
wide plus 4, 5 run இந்த ஓவரில் வந்து அவங்களுக்கு இலவசமாக வருதுன்னே சொல்லலாம். லாஸ்ட் பால் ஒயிட் பிளஸ் 4 போயிருந்துச்சு. அது தொடர்ந்து நெக்ஸ்ட் ஒன் லோயர் full toss,
அருமையான ஷாட்.
இங்க ஒரு single. Ball number 5, good shot, ஏர்ல
அருமையான
இந்த முறையாவது கேட்ச் எடுப்பாங்களா? குட் டேக்கன், விழுந்தே விட்டாரையா அப்படிங்கிற ஒரு கேட்ச் எடுத்திருக்காரு, பிடிச்சிட்டாரு.
உனக்கு பரிசு இருக்குப்பா நிச்சயம்.
நல்லா ஜட்ஜ் பண்ணிருக்காருன்னு சொல்ல இந்த வெயிலையும்.
நிச்சயமா ஒரு மடங்கு பரிசு இருக்கு. நாங்க சொன்னது விக்கெட் எடுத்தா தான் 1000 ரூபாய் பரிசு கொடுத்துருந்தோம்.
விக்கெட் நம்பர் 2 டவுன். முத்து ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு, அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாங்க.
கேட்ச் பிடிச்சதுனால
18 for 2 ஆடி இருக்காங்க. இந்த விக்கெட் லாஸ் பண்ணும்போது wicket loss new batsman Marudhu. First batting wide, again reball வந்தாரு. அதான் பாயிண்ட்ல ஆடி இருக்காங்க. ஃபீல்டர்லாம் மேலே கண்டிப்பாக 2 ரன் ஓட முடியும்.
குட் ரன்னிங் பா, குட் ரன்னிங் பா.
2 ரன்ஸ் அந்த விக்கெட்ல ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் 4 ரனுக்கு போட்டிருந்தாங்க. ஆனால் அடுத்த ஓவர் 17 ரன் ஓவரா மாறி இருக்கு. பார்க்கலாம் அடுத்த 2 ஓவர் எப்படி போட போறாங்க. நான் ஃபர்ஸ்ட் பாலிங் விக்கெட் எடுத்திருக்காங்க. அடுத்து நியூ பேட்ஸ்மேன் தர்மா வந்திருக்காரு ஸ்ட்ரைக்ல.
வயசு எதுக்குடா பயிர்?
லாஸ்ட் பால் டாட் போட்டிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் இங்க தர்மா.
அருமையான த்ரோங்க, அருமையான
சிங்கிள். 4 குட் கீப்பிங் இருந்தாலுமே அவர் உள்ளதா இருந்தாரு. இங்க not out. Ball number 5 ball லெக்ல போட்டாரு. இங்க ஸ்கொயர் லெக்ல ஆடிட்டு இருக்காங்க. அங்க ஃபீல்டர்லாம் மேல வராங்க.
கேட்ச் பிடிச்சிருக்கலாம்,
2 ரன்ஸ்க்கான கால் கீப்பர் மிஸ் பண்ணிருக்காருங்க.
அருமையான த்ரோங்க.
நல்ல running, 2 runs. Last ball of the third over. Height மட்டுமே இருக்கு, டிஸ்டன்ஸ் போகாது. அங்க ஃபீல்டர் வராங்க. ஐயோ மிஸ் பண்ணிருக்காருங்க. இந்த மாதிரி கேட்ச்ல எடுத்தே ஆகணும்.
நல்ல ஃபீல்டிங், பெஸ்ட் ஃபீல்டிங்.
பவுலருக்கு ஒரு சைடில் ஹெல்ப் பண்ணாதான் விக்கெட்ஸும் வரும். ஆனால் இதை மிஸ் பண்ணிருக்காங்க. இந்த பாலும் 2 ரன்ஸ் தான். Back to back doubles. இந்த ஓவர் 5 ரனுக்கு போட்டிருக்காரு பவுலர். ஒரு விக்கெட்டோட முடிச்சிருக்காரு.
Last over.
End of the third over Bumrah CC 26 for 3.
3 over முடியும். அணியின் எண்ணிக்கை.
ஓவருக்கு 8 ரன் வந்தாச்சு. லாஸ்ட் ஓவர் போறதுக்காக பாலா வந்திருக்காரு திருப்பூர் டீமுக்காக. அவரோட first one lower full toss, fielder மேல இங்கே 2 ரன்ஸ்.
அருமையான shot.
3 பாலுமே டபுள்ஸ் தான். நெக்ஸ்ட் ஒன் அவுட் சைட் ஆஃப்ல கல்லில் போயிட்டு இருக்கு பால். இப்போ இதுவும் 2 ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணலாம். 2 ரன்ஸ். இந்த பேர் இது வரைக்கும் 4 டபுள்ஸ் ஓடி இருக்காங்க. நல்லா எனர்ஜெட்டிக்காக ஓடிட்டு இருக்காங்க இந்த வெயில்ல. பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன்
அருமையான ஷாட், அருமையான ஷாட்.
ஒரு சிங்கிள். பால் நம்பர் 4 நீ லெக் பைஸ்ல இன்னும் ஒரு 2 ரன் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அருமையான பால், அருமையான பால்.
ரன் அவுட்டா தூக்கி வராங்க. குட் ரன்னிங்.
2 பந்துகளில் 2 விக்கெட் எடுத்தால்
ரன்னிங் உண்மையாக காம்ப்ளிமெண்ட் கொடுத்தே ஆகணும். ரன்ஸ் நல்லாமே ஃபோக்கஸ் பண்றாங்க இந்த டீம். பால் நம்பர் 5 எட்ஜ்.
அருமையான
ஐயையோ மிஸ் பண்ணிட்டாரு. பால் குத்துனா நல்லா ஸ்விங் ஆகும், பவுண்டரியாகவும் மாறுது. ஒரு லக்கி பவுண்டரின்னு சொல்லலாம். Last ball good shot. Covers super ஆடி இருக்காரு. அங்க ஃபீல்டர் மிஸ் பண்ண இந்த பாலும் 2 பவுண்டரி அழுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு
லாஸ்ட் பால் இருக்கிறதுனால. At the end of the first innings Bumrah CC 39 for 4 ஆடி இருக்காங்க.
score 39. டார்கெட் 4 அடிக்கணுமா?
40 run target for Tiruppur Sahara CC team.
RSSC target 40.
Stay tuned for second innings.
என்னென்ன ஃபோன் வேணுமா?
Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு.
ஒரு ஃபாஸ்ட் பந்து வீச
செகண்ட் இன்னிங்ஸில் சகாரா சிசிக்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட்டுக்குள்ள வந்திருக்காங்க. திருப்பூர் டீமுக்காக ஸ்ட்ரைக்கில் வந்து ஜவஹர், நான் ஸ்ட்ரைக்கில் கரிகாலன். 24 பால்ல 40 ரன் ஆடணும். ஓவருக்கு 10 ரன் எடுத்துட்டு வரணும். ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக திண்டுக்கல் பும்ரா சிசி இந்த தடவை கோப்பி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இவர் தாரிக்குங்க நியூசிலாந்துல வந்துட்டு இருக்காரு.
பார்க்கலாம் ஓவருக்கு 10 ரன் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு.
ஃபாஸ்ட் பந்து வீச்சாளர்.
இங்க பும்ரா சிசி வந்து நல்லா சிங்கிள் டபுள்ஸ் நிறைய ஓடுனாங்க.
Ready start.
அதையே இவங்க திருப்பி பண்ணணும். லூஸ் பால்ஸ் மட்டும் யூஸ் பண்ணாதான் இந்த மேட்ச்க்கு அவங்க வர முடியும். ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க் தான். நிறைய டாட் பால்ஸ் ஆடக்கூடாது. அதை பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம்.
முதல் பந்து
Ball 1, ball number 1 fuller length yorker. ஒரு டிஃபென்ஸ் போயிருக்காரு. ஒரு sweet single. Ball number 2 good ball. நான் ஸ்ட்ரைக்ல இருந்து பேட்ஸ்மேன் அவர் ஸ்ட்ரைக்குக்கு வந்தாரு.
அவுட், விக்கெட்.
அவரோட விக்கெட் லூஸ் பண்றாரு. விக்கெட் நம்பர் 1 டவுன்.
தயாராகுங்க.
லாஸ்ட் பால் விக்கெட்டை விட்டுட்டு போனது கரிகாலன். அதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் டவுனா இங்க விக்கெட்டுக்குள்ள வர்றது கவின் வந்திருக்காரு. Sahara CC. Ball number 3 fuller length சூப்பரான ஒரு பால். அதை நீட்டா டிஃபென்ஸ் ஆடி சிங்கிள் மாத்திருக்காரு batsman. Next one last ball wide plus 4. அதை தொடர்ந்து நெக்ஸ்ட் ஒன் கேட்சா. ஐயோ கொஞ்சம் ப்ராடா போச்சுன்னு சொல்லலாம். அங்க ஃபீல்டர் ரெண்டு இருந்தாரு. இந்த பால் ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீ பால் கேட்சுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. பால் ஏறல. ஃபீல்டர் கீழ இருக்காங்க. எஸ், குட் டேக்கன். நல்ல ஒரு கேட்ச். ஹைட் மட்டும் ஏறிடுச்சு. டாப் எட்ஜ்ல கவின் அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு. விக்கெட் லாசிங் பேட்ஸ்மேன் பாலா. ஒரு ஃபிளிக், பெரிய கேப் இருக்கு. கண்டிப்பா 2 ரனுக்கான ஒரு அட்டம் இருக்கும். ஃபீல்டர் சேசிங்ல இருக்க இங்க 2 ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. Yes, good running. First over முடிவுல சகாரா சிசி திருப்பூர் 11 ரனுக்கு 2 விக்கெட் லூஸ் பண்ணிருக்காங்க. ஓவருக்கு 10 ரன் தேவைங்கிற இடத்துல 11 ரன் அவங்களுக்கு வந்துருச்சு.
11.
போதுமான ரன் ஃபர்ஸ்ட் ஓவர்ல. செகண்ட் ஓவர் போற தர்மாவை எடுத்துட்டு வந்திருக்காங்க. First one good ball. Reverse ஷாட்டுக்கான attempt beaten. Ball number 2 out side ஆஃப்ல போன பால
அருமையான அவுட் சைட் ஷாட்.
புரத்தி அடிச்சாரு. இந்த முறை 2 runs. Ball number 3 ball dot 4 fuller length long ஆன்ல ஒரு single. Ball number 5 good ball fuller length outside off ஸ்டெம்ப்ல நல்ல ஒரு யார்க்கர் டெலிவரி. இங்க beaten. Last ball of the second over. இதுவும் குட் பாலுங்க.
மீண்டும் ஒரு டாட் பால். 2 ஓவர்கள் நிறைவு அணியின் எண்ணிக்கை
சூப்பரான ஓவர். இந்த ஓவரை வெறும் 3 ரனுக்கு போட்டிருக்காரு பவுலர் தர்மா. ஓவர் நல்லா எக்கனாமிக்கலா பிடிச்சு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கும் சேர்த்திய ரன்னை போட்டாருன்னே சொல்லலாம்.
ஜஸ்ட் 14 ரன்.
2 ஓவர் முடிவுல சகாரா சிசி 14 ரனுக்கு 2 விக்கெட். பும்ரா சிசிக்காக தேர்ட் ஓவர் போடுறதுக்காக அர்ஜுன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. First one run rate 14க்கு போயிருச்சுங்க. Ball number 2 shot அடிச்சிருக்காரு.
கமிட்டியை நோக்கி வந்தது.
குட் டேக்கன், ஒரு நல்ல ரன்னிங் கேட்ச், சூப்பரான கேட்ச் எடுத்திருக்காரு மிட் விக்கெட்ல.
ஆனால் எடுத்து விட்டார்.
விக்கெட் நம்பர் 3 டவுன். கண்டிப்பா ப்ரெஷர் நினைக்கிறேன்.
கேகேஎம் அணி
நிறைய டாட்ஸ் ஆடிட்டாங்க, அதனால பெருசா அதுக்கான தேடல அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு. இந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் அருண் ஸ்ட்ரைக்ல. லோயர் ஃபுல் டாஸ், அங்க ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ஒரு சிங்கிள் கண்டிப்பா ஓடிட முடியும். எஸ், சிங்கிள். ஸ்ட்ரைக்ல பாலா. நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
மீண்டும் வானத்தை நோக்கி அடிக்கப்பட்ட பந்து. கேட்சா இல்ல, சிங்கிள்.
ஒன் பவுன்ஸ்ல ஒரு கையில போயிருக்கு. ஒரு single. Last ball, good shot. எடுத்தடிக்கிறதுக்கு time இருந்துச்சு, ஆனா அங்க ஃபீல்டர் வச்சிருக்காங்க மேல. 2 ரன்ஸ்க்கான கால், 2 ரன்ஸ். இந்த ஓவரை 4 ரனுக்கு போட்டு ஒரு விக்கெட்டோட முடிச்சிருக்காரு அர்ஜுன். உண்மையாவே இதுவும் ஒரு நல்ல over. At the end of the third over Sahara CC 18 for 3.
3 over முடிவில் 6 பந்துகளில் 22 ரன்கள்.
3 ஓவருக்கு பால் பை பால் ரன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்த 6 பால்ல 22 ரனுக்காக ஆடணும். கண்டிப்பா பேட்டிங் மேல ப்ரெஷர் இருக்கும். நெக்ஸ்ட் போறதுக்காக பாலர் சேகர், அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்.
அருமையான ஷாட்.
2 ரன் ஓடுவாங்க.
மணி அவர்கள்
எஸ், 2 ரன்ஸ். இதை அவங்க முதல்ல பண்ணிருக்கலாம். நிறைய டாட் பால்ஸ் ஆடினாங்க ரெண்டாவது ஓவர்ல எல்லாம், மூணாவது ஓவர்ல எல்லாம்.
குட் த்ரோ.
2 ரன்ஸ். கடைசி 5 பால்ல 20 ரன். குட் பால். பேட்ஸ்மேன் 2 ஸ்டெப் முன்னாடி போனாலுமே நல்லா பிஃபோர் லென்த்ல இழுத்து போட்டிருக்காரு. டாட். கடைசி 4 பால்ல 20. எக்ஸ்ட்ரா சேரி அடிக்கிறாரு, ஆனாலும் முடியல. ஏன் லெக் பை ஒரு சிங்கிளா இருக்கும். எஸ், கடைசி 3 பாலுக்கு 3 சிக்ஸ் கண்டிப்பா வேணும். இருந்தாலும் அது விட்ட மாட்டார். ஒரு பிளாக் ஹோல் யார்க்கர். இங்க எந்த ரன்னும் இல்ல. டாட். மேட்சை ஆல்மோஸ்ட் அப்படியே வின் பண்ணி அவங்க ஜோனுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல. 2க்கு 19. குட் பால், ஒரு ஸ்லோயர் ஒன். லாஸ்ட் ஒன். கேட்சுக்கான வாய்ப்பு கையிலே போயிருக்கு.
கேட்ச், விக்கெட்.
எஸ், இங்க விக்கெட் நம்பர் 4 டவுன். இந்த மேட்சையும் 18 ரன் வித்தியாசத்துல வின் பண்றாங்க பும்ரா சிசி.
பும்ரா சிசி அணி வெற்றி.
சூப்பரான ஒரு பவுலிங் யூனிட்டா இருந்திருக்காங்க இந்த கேமை பொறுத்தளவுக்கு.
கடைசியாக பிடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டுமே 11 ரன் ஓவர்.
பும்ரா சிசியின் கேப்டன்
அதுக்கப்புறம் 3 ஓவரையுமே 3 4 2 ரன் போட்டு பிடிச்சி கொடுத்துருக்காங்க. இங்க அவங்க நிறைய 2 ரன்ஸ் சிங்கிள்ஸ் ரன்ஸ் நிறைய ஓடினாங்க கிரவுண்ட்ல.
ராஜ் அவர்கள் வந்தார்கள்.
அது அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம்.
பும்ரா சிசி ஆட்ட நாயகன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதனால ரன்ஸ் வந்திருக்கு. இங்க அதை அவங்க பண்ண தவறிட்டாங்க. ஒரு டஃப் லக். ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
சைபீரியன் அணியின் கேப்டன் ராஜனன் அவர்கள் நேற்று வந்த.